ஹலோ காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா ஜிபி முத்து மாமாவுக்கு தான். ஜிபி முத்து மாமா வந்துட்டு இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அந்த வீடியோ பார்த்தேன். பேடாக கமெண்ட் பண்ணியிருந்திருக்காங்க. அதை வந்து அப்படியே ஓன் வாய்ஸில் அவர் பேசியிருக்காரு. பூ பூமான்னு சொல்லி பேசியிருக்காரு. அதெல்லாம் பெரிய தவறு மாமா. உங்களுக்கு எவ்வளோ ஒரு பவர் இருக்குது, நீங்கள் போய் எவனோ கமெண்ட் போட்டான்னு சொல்லிட்டு அதை சொல்லி வீடியோ போட்டு வச்சுருக்கீங்க மாமா. பார்க்கவே நானே அதிர்ச்சி ஆகிட்டேன். ஏன் இதுக்கு முன்னாடி எவ்வளோ கமாண்ட் வந்திருக்கு, எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிருக்கீங்க, இதெல்லாம் உங்களுக்கு பெரிய விஷயமா சொல்லுங்கள். ஏன் நீ நீங்கள் போடுற வீடியோ ஒவ்வொரு குழந்தைங்களும் பார்த்துட்ருக்காங்க, சரியா? சின்ன குழந்தைங்க தான் முக்கியமாக உங்கள் வீடியோவை பார்க்குறாங்களே. ஏன்னா நிறைய காம் உங்கள் பேச்சில் ஒரு காமெடி இருக்குது, அந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு தான் நிறைய குழந்தைங்கள்லாம் பார்த்துட்ருக்காங்க. உங்களோட ஃபேன்ஸு எவ்வளோ பேர் பார்த்துட்ருக்காங்க. நீங்கள் அந்த வேர்டை அசிங்கமாக பேசியிருக்கீங்க, அது எனக்கே ஷாக் ஆகிட்டு. தயவுசெய்து மாமா அந்த மாதிரி வீடியோ இனிமேல் பண்ணாதீங்க. ஆனால் உங்கள் வீடியோலாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும் மாமா. நானே முன்னாடி நிறைய டூயட் போட்டிருக்கேன், நீங்களே எனக்கு போட்டிருக்கீங்க. ஆனால் என்ன சொல்கிறேன்னா, இனிமேல் வாய் பேசி வீடியோ போடாதீங்க மாமா. இல்லை வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக வீடியோ போடலாம், சரிங்களா? அதை விட்டுப்புட்டு தேவையில்லாமல் அவன் கமெண்ட் பண்ண இவன் கமெண்ட் பண்ணாலும் அந்த வார்த்தையை எடுத்து பேசாதீங்க, சரிங்களா?